வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இன்ஸ்டாகிராமில் Export Training Rameshkumar சேனலை ஃபாலோ செய்யுங்கள். ஃபேஸ்புக்கில் லக்ஷ்மி Export Training சென்டர் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிகளுக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சிகளுக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும், America, Australia, German, France, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். என்னுடைய ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளுக்கு தொழிலதிபர்கள், டாக்டர்கள், என்ஜினியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், பட்டதாரிகள், குடும்பத் தலைவிகள், கல்லூரி மாணவ மாணவியர் ஆகியோர் வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் ஏற்றுமதி தொழில் தொடங்கியுள்ளேன். நான் தைப்பொங்கல் பண்டிகைக்கு தேவையான பொருட்களை ஏற்றுமதி செய்ய உள்ளேன். விவரங்களை விளக்கமாக கூறவும். பூங்கொடி, பட்டதாரி, திருச்சியிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். உலகம் முழுவதும் வசிக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் Export Training Rameshkumar YouTube channel மூலம் தைப்பொங்கல் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். உலகம் முழுவதும் வசிக்கும் தமிழர்கள் தைப்பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். தைப்பொங்கல் பண்டிகைக்கு தேவையான பச்சரிசி, கரும்பு, கரும்பு சர்க்கரை, வெல்லம், மஞ்சள், தேங்காய், இஞ்சி, முந்திரி, ஏலக்காய், திராட்சை, வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, நெய் ஆகிய பொருட்களை தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் தைப்பொங்கல் பண்டிகைக்கு தேவையான பொருட்களை தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, சைட் எண் நூற்றி பதினாறு, கதவு எண் எழுபத்தி ஏழு, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோடு ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து. வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar YouTube channel மூலம் கண்டு பயனடையுங்கள்.
நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை கண்டுபிடிப்பது எப்படி, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள். இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளுக்கு தொழிலதிபர்கள், டாக்டர்கள், என்ஜினியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், பட்டதாரிகள், குடும்பத் தலைவிகள் ஆகியோர் வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.